வணக்கம். இது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகள். இன்று செப்டம்பர் மாதம் முப்பதாம் திகதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக விசேட விசாரணை பிரிவு. பங்காளி கட்சிகள் இணையாவிட்டால் தேர்தலில் தனித்து போட்டியிடுவோம், சுமந்திரன் தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்த தீர்மானம் இடைநிறுத்தப்பட்டது. ரணில் தலைமையில் அமைக்கப்படவுள்ள பரந்த எதிரணி. குழந்தைகள் தொடர்பில் சிந்தித்தே தீர்மானம் எடுத்தோம், பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவிப்பு. இலங்கையின் பணவீக்கத்தில் வீழ்ச்சி.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since nineteen ninety-three. With over thirty years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over twenty-five thousand claims and managed portfolios for more than twenty-five companies with a combined asset value of twenty-five billion dollars. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over twenty-five financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages R R S Ps, P M pensions, R E S P, T F S As, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சைபர் எட்டு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக விசேட விசாரணை பிரிவை நிறுவுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் இடைக்கால அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஆங்கில செய்தி சேவைக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியொன்றிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியின் சின்னத்தில் தமிழரசு கட்சியின் பெயரில் தேர்தலில் இணைந்து போட்டியிடுவதற்கு அழைப்பு விடுத்திருந்தோம். அழைப்பை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தனித்து தேர்தலை எதிர்கொள்வோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று திங்கட்கிழமை மன்னாரில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உரமானியமும் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியமும் வழங்குவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்த தீர்மானம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறான மானியத்தை வழங்க தீர்மானித்ததன் மூலம் ஏனைய வேட்பாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை கருத்தில் கொண்டு குறித்த தீர்மானத்தை இடைநிறுத்துவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இதன்படி பொது தேர்தலின் பின்னர் குறித்த மானியம் வழங்கும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்த சகலருடனும் இணைந்து பரந்த எதிர்க்கட்சியொன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலை எதிர்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் புதிய கூட்டணி அமைக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க கூட்டணிக்கு தலைமை தாங்கினாலும் பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றத்துக்கு வரமாட்டார் என்றும் அவர் ஏற்கனவே அறிவித்துள்ளார் என மஹிந்தானந்த அலுத்கமகே மேலும் தெரிவித்தார். குழந்தைகள் தொடர்பில் சிந்தித்தே சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள புலமை பரிசில் வினாத்தாளின் மூன்று வினாக்கள் தொடர்பில் முழு மதிப்பெண்களை வழங்க பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் நிபுணர் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான முழுமையான அறிக்கையை செயலாளர் ஊடாக பிரதமரிடம் சமர்ப்பித்தோம். அறிக்கைகளை மேலும் ஆராய்ந்து பரிந்துரைகளை வழங்க குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடி இந்த தீர்மானத்திற்கு வந்தோம் என்றும் தெரிவித்தார்.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the G T A Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With thirty years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
சனத்தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான இலங்கையின் தேசிய நுகர்வோர் விலை சுட்டெண் மற்றும் மாதாந்திர நுகர்வோர் பணவீக்கத்தை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐந்து வீதமாக இருந்த பணவீக்கம் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மைனஸ் ஐந்து வீதமாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டு வீதமாக பதிவான உணவு வகை பணவீக்கம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மைனஸ் மூன்று வீதமாக குறைவடைந்துள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் நான்கு வீதமாக இருந்த உணவு அல்லாத வகையின் பணவீக்கம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மைனஸ் ஐந்து வீதமாக குறைவடைந்துள்ளது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் பொது தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் அக்டோபர் முதலாம் திகதி முதல் அக்டோபர் எட்டாம் திகதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பொது தேர்தல்கள் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினாலாம் திகதி நடைபெற உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் உறுதிப்படுத்தியுள்ளார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இன்றைய நாளை பொறுத்த மட்டிலே நேஷனல் ட்ரூத் அண்ட் ரீகன்சிலியேஷன் நாளாக கனடாவிலே அனுஷ்டிக்கப்படுகிறது. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைய நாளிலே மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனங்கள் மூடப்பட்டதாக இருக்கலாம், வங்கிகளும் அப்படியான ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கலாம். அதாவது இந்த பூர்வீக குடிமக்களுடைய பிள்ளைகளை அவர்கள் பெற்றோருடைய பிள்ளைகளுடைய விருப்பத்துக்கு மாறாக வீட்டிலே இருந்து புடுங்கி எடுத்து அந்த கிராமத்திலே விட்டால் சில வேளை பெற்றோர் வந்து பிள்ளைகளை மீண்டும் எடுத்துக்கொண்டு போவார்கள் என்று சுமார் ஒன்றரை லட்சம் பிள்ளைகளை தூர பிரதேசத்துக்கு கொண்டு போய் அவர்களுக்கு நவீன கல்வி புகட்டுவோம் என்று சொல்லி அதிலே இந்த பிரித்தானியர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் இந்த கிறிஸ்துவ மிஷனரிடம் இந்த பொறுப்புகளை கொடுத்திருந்தார்கள். அப்படி இருக்கிற போது இந்த பிள்ளைகளுக்கு ஒழுங்கான கல்வி புகட்டாமல் அவர்களை சில இடங்களிலே வதைத்ததாகவும் அவர்களுக்கு சரியான பாடம் படிப்பிக்காமலும் அவருடைய நம்பிக்கைகள் மத நம்பிக்கைகள் மாற்றி அமைக்கப்பட்டதாகவும் இதனால் ஏற்பட்ட எத்தனையோ பிள்ளைகள் இறந்து போனதாக, நோய்வாய்ப்பட்டு சரியான வைத்திய மருந்து இல்லாமல் இறந்து போனதும் அது கனடிய வரலாற்றிலே ஒரு கறை படிந்த ஒரு இருள் படிந்த ஒரு வரலாறாக இருக்கிறது. இது சம்பந்தமாக ஹாப்பர் அவர்கள் மன்னிப்பு கூட கேட்டிருந்தார், இந்த பூர்வீக குடிமக்கள் இப்படி நடந்திருக்க கூடாது என்று. அந்த மிஷனரி பாடசாலைகளிலும் கூட அந்த பிள்ளைகள் சரியான முறையில் நடத்தப்படாமல் சித்திரவதை செய்யப்பட்டு சுமார் முப்பதினாயிரம் பிள்ளைகள் சரியான மருந்தில்லாமல் இறந்து போனது இந்த பூர்வீக குடிமக்களுக்கு கனடிய அரசாங்கம் செய்த அல்ல ஒரு விதமான பிரித்தானியருடைய செல்வாக்கோடு இருந்த காலத்தில் செய்யப்பட்டது அவமான சின்னமாக கருதப்படுகிறது என்ற காரணத்தில் இன்றைய நாள் எஞ்சி அப்படியான அந்த ரெசிடென்ஷியல் ஸ்கூலிலே படித்து உயிர் தப்பிய சிலர் அந்த கதைகளை எடுத்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அன்றைய நாள் இன்றைய நாள் ஆகும்.